ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தலைவர் Rajinikanth அவர்களை நம்ம சும்மா தலைவர் தலைவர் அப்படின்னு கூப்பிடல, அவர் தலைவராக நடந்துக்கிறதுனால தான் அவர் தலைவர் அப்படின்னு கூப்பிடுறோம். தலைமை பண்புனா என்னன்னே தெரியாமல் இப்போ நிறைய தற்குறிகள் வந்து உருவாகிட்டுருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை தலைவர் அப்போதே சொல்லியிருக்காங்க. அதை வந்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. இனியாவது தலைவர் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா நிறைய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். தலைவர் Rajinikanth அவர்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. உங்களுடைய ரசிகர்களை வந்து நீங்கள் மிகவும் மதிக்கிறீங்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பிறந்த நாளில் நீங்கள் ஏன் ரசிகர்களை சந்திக்கிறதில்ல, ஏன் சந்திக்க மறுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதற்கு தலைவர் வந்து ஒரு மூணு பதில் சொன்னாங்க. முதலாவதாக, அதாவது ஒரு ரசிகன் வெளியூர்லேருந்து வர்றாங்க அப்படின்னா சராசரியாக அவங்களுக்கு ஒரு நானூறுரூவா செலவாகும். ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வர்றாங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய். ஐம்பதாயிரம் பேர் வர்றாங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய். அந்த ரெண்டு கோடி ரூபாய் பணமும் வேஸ்ட்டாக தான் போகுது.
வெளியூர்ல இருந்து என்னை வந்து பார்க்கணும், சிரமதாஸ் வந்து பார்க்கணும்னா ஒவ்வொரு ஆள் சராசரி நானூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு வருவாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு நானூறு ரூபாய் சொன்னா இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஒரு கோடி, ஐம்பதாயிரம் பேருக்கு ரெண்டு கோடி. ஸோ இவ்வளவு பணம் வேஸ்ட்.
ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, என்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி வேனில், லாரியில், பஸ்ஸில், இல்லை ஏதோ ஒரு வண்டியில் வராங்க. அப்படி வரும்போது நிறைய விபத்துக்கள் நடக்குது. அதனால் சில பேரோட உயிரே போயிருக்கு, சில பேருக்கு அடிபடுது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டாவது விஷயத்த சொன்னாங்க.
ரெண்டாவது, அவங்க வரும்போது பஸ், லாரி, வேன்ல வரும்போது நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அங்க நிறைய பேர் இறந்திருக்காங்க, நிறைய பேருக்கு அடியெல்லாம் பட்டிருக்கு.
மூன்றாவதாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க. பொதுமக்களுக்கு இதனால் நிறைய இடையூறு வருது. அதாவது எல்லாரும் கூட்டமாக கூடுறதுனால பொதுமக்களுக்கு நிறைய இடையூறு வருது. அதனால் நான் வந்து இதை அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருப்பாங்க.
மூணாவது, பொதுமக்களுக்கு வந்து நிறைய இடைஞ்சல் வருது. இதெல்லாம் தடுக்கிறது தான் நான் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு நான் யாரையும் சந்திக்கிறது இல்லை.
இந்த மூன்று விஷயங்களுமே எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயங்கள். அதாவது ரசிகர்களுக்கு பணமும் வேஸ்ட் ஆகுது, ரெண்டாவது விபத்துக்களும் நிறைய நடக்குது, அதெல்லாம் தாண்டி பொதுமக்களுக்கும் இது வந்து ஒரு இடையூறாக அமையுது. அதனால தான் நான் வந்து ரசிகர்களை சந்திக்கிறதில்ல பிறந்த நாள் அன்னைக்கு அப்படின்னு தலைவர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம கெத்து காட்டணும், நம்மளுக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுக்கு பொதுமக்களுக்கும் இடையூறாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரசிகர்களுடைய உயிரும் போகிற அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நடக்குது. தலைவர் என்றைக்குமே இந்த மாதிரி கெத்து காட்டணும்லாம் அவர் விரும்புகிறதே கிடையாது.